இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவு, இல்லைன்னா விழிப்புணர்வு பதிவு, எப்படி வேணா இந்த பதிவுக்கு நம்ம பேர் வச்சுக்கலாம். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையை நான் என் சொந்த அப்பாட்ட சொல்லி, என் சொந்த அப்பாவை நம்பி, என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தையரை நம்பி சொல்லி தீர்வு காணுவேனா, உங்க உங்க ஊரே கண்ணு பூரா உங்க மேலதான் இருக்குது, அதுக்கு ஒரு முப்பதாயிரம் கொடுங்க, நாற்பதாயிரம் கொடுங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, இல்லைன்னா உங்க செய்வினையை நாங்க வந்து எடுக்கணும். நம்மளை படைச்ச கடவுள்னு ஒருத்தரை நீங்க நம்புனீங்கன்னா ஆன்மீகத்துல இல்ல அவரை குரு வடிவத்துல பாக்குற மாதிரி இருந்தா அந்த குரு உங்களுக்கு உதவி பண்ணுவாரு. அவங்க உங்களோட உடம்பு சரியில்லாம இருக்கிறதுக்கும், உங்களோட தொழில் முடக்கத்துக்கும், உங்களுக்கு வர பிரச்சனைகளுக்கும் அவங்க ஒரு காரணத்தை வச்சு அந்த பொம்மைக்கு பெயிண்ட் அடிச்சு லிப்ஸ்டிக் போட்டு போட்டு வச்சு அலங்கரிச்சு உங்ககிட்ட கொடுக்குறாங்க. எப்படி? நம்மளோட கர்மா, நம்மளோட விதி என்னவோ அது வழி செலுத்தும் வழிக்கே செல்லுன்னு பெரியவங்க எதுக்கு சொல்லியிருக்காங்க. வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட பொற்பாதங்களை வணங்கிட்டு இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவு, இல்லைன்னா விழிப்புணர்வு பதிவு, எப்படி வேணா இந்த பதிவுக்கு நம்ம பேர் வச்சுக்கலாம். இது ஒரு சாதாரண மனிதனுக்கும் நிகழுது, ஆன்மீகத்துல இருக்கிற மனிதனுக்கும் நிகழுது, விழிப்புணர்வுள்ள மனிதனுக்கும் நிகழுது. என்னங்க சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய தேவையற்ற உயிர் பயம் ஆன்மீகத்தில் காசாக்கப்படுகிறது. புரியலைங்க சார் அப்படின்னு சொன்னா புரிகிற மாதிரி நான் சொல்றேன். இப்போ நம்ம சாதாரண ஒரு மனிதனா இருக்கிறோம், எப்பாவது ஒரு தடவை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம், ஆன்மீகத்தில் அந்த அளவுக்கு சார்ந்து இல்லை, ஒரு சாதாரண மனிதனா இருக்கிறோம் அப்படின்னம்னா நமக்கு துன்பங்கள், துயரங்கள், உடம்பு சரியில்லாம ஆகிறது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் என்னைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். சரி, அடுத்தது ஆன்மீகத்தில் இருக்கிற ஒரு மனிதர் எடுத்துக்கலாம். அவங்க ஆன்மீகத்தில் இருக்காங்க, ஜீவ சமாதிகளுக்கு போறாங்க, குருநாதரோட இருப்புல இருக்கிறாங்க, அவங்களும் கோயிலுக்கு நிறையா முறை போயிட்டு வர்றாங்க. இவங்களுக்கும் அவங்க அவங்க வாழ்க்கையில பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் இருக்கும், உடம்பு சரியில்லாம ஆகும், இதெல்லாம் இருக்கும். அடுத்தது மூன்றாவது ரகம் நாத்திகர் எடுத்துக்கலாம். இந்த நாத்திகருக்கும் அதே மாதிரிதான், அவங்க கோயில் குளத்தை சார்ந்தவங்க இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கும் வாழ்க்கையில துன்பங்கள், துயரங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, உடம்பு சரியில்லாம ஆகும். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த மூணு தரப்பு மக்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னால இந்த மூணு தரப்பு மக்களுக்கும் துன்பம், துயரம், கஷ்டம் எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகும், எல்லா பிரச்சனையும் வரும், கடன் தொல்லை, பண தொல்லை, உறவுகள் தொல்லை, உணர்வுகள் உணர்ச்சிகள் சார்ந்த தொல்லை எல்லாமே இருக்கும். சரி, இதுல காமனா எடுத்துக்கிட்டோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை ஒவ்வொரு மனிதனும் அவனவனுக்குரிய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அதை வந்து கையாண்டுகிட்டு வந்துகிட்டு இருக்கிறான். இது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். சரி, இப்போ எனக்கு எங்க அப்பா இருக்காங்க, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் இருக்காங்க, பக்கத்து வீட்டில் ஒரு மூணு வீடு தள்ளி ஒரு அண்ணா இருக்காங்க, எங்க அப்பா மாதிரி அவர் என்னை பார்த்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையை நான் என் சொந்த அப்பாட்ட சொல்லி, என் சொந்த அப்பாவை நம்பி, என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தையரை நம்பி சொல்லி தீர்வு காணுவேனா, நாலு வீடு தள்ளி எனக்கு அப்பா மாதிரியே இருக்கிறாரு, நீ இந்த நான் தான்ப்பா உனக்கு அப்பா மாதிரி அப்படின்லாம் சொல்லி வாய் வார்த்தைகள்ல பேசினா அவர்கிட்ட போய் நான் சொல்யூஷன் கேட்டா எது கரெக்டா இருக்கும்? நான் என்ன சொந்த பெத்த அப்பா அம்மாட்ட பேசினேன். அதே மாதிரி தான் ஆன்மீகத்துல இல்லாம இருக்கிற மக்களுக்கும் சரி, ஆன்மீகத்துல இருக்கிற மக்களுக்கும் சரி, நாத்திகருக்கும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் அடிப்படையா இருக்கு. என்னன்னா நம்மளோட உயிர் பயம். நமக்கு உடம்பு சரியில்லாம போனாலோ இல்லை வேற ஏதாவது உபாதைகள் வந்தனாலேயோ நம்ம உடம்பு செத்து போயிடுவோம், சீக்கிரம் செத்து போயிடுவோம், நம்ம உயிர் எப்படி காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த சில பேர், எல்லாத்தையும் சொல்ல, சில பேர் ஆன்மீகத்துல அதை காசாக்குறாங்க. சரி, இப்ப நான் முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். இப்ப ஆன்மீகத்துல இல்லாதவங்களும் இதை ரொம்ப தாக்கப்படுறாங்க. அதுலயும் கொஞ்சம் நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கிற மக்கள் விவரமா இருக்கிறாங்க. சொல்றாங்க, இந்த நடுத்தர மக்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போறாங்க, ஒரு ஜீவசமாதிக்கு போறாங்க, யாரையாவது ஒருத்தங்களை பாக்குறாங்கன்னா இவங்களோட பலவீனமான விஷயத்த அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சு என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு யாரோ செய்வனை செஞ்சிருக்காங்க, உங்க குடும்பத்துல துன்பம் துயரம் கஷ்டம் இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், உங்களுக்கு உடம்பு சரியில்லாம நீங்க டாக்டர்கிட்ட போங்க, எல்லாம் செக் பண்ணுங்க, எல்லாம் நல்லா இருக்கும், ஆனா உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரும், உங்களுக்கு வாந்தி வரும், அது ஒரு இது வரும்னு நம்ம கிட்ட நெகட்டிவ் ஃபோர்ஸை கொடுக்கும்போது இந்த ஆன்மீகத்துல சார்ந்து இருக்காதவங்க கூட தப்பிச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க கேட்பாங்க, அடுத்தது ஒரு பூஜை பண்ணணும், அதுக்கு ஒரு பத்தாயிரம் கொடுங்க, உங்க உங்க ஊரே கண்ணு பூரா உங்க மேலதான் இருக்குது, அதுக்கு ஒரு முப்பதாயிரம் கொடுங்க, நாற்பதாயிரம் கொடுங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, இல்லைன்னா உங்க செய்வினையை நாங்க வந்து எடுக்கணும், அதெல்லாம் நான் சரி பண்ணணும், இதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மீகத்துல சார்ந்து இருக்காதவங்க கூட கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணா கூட அவங்க கூட படிப்பறிவு இல்லாதவங்களா இருக்கட்டும், ஆன்மீகத்துல சார்ந்து இல்லாம இருக்கிறவங்க இருக்கட்டா கூட அவங்க கூட அந்த பணத்துக்கு பயந்துட்டு இவ்வளவு பணம் நம்ம செலவழிக்கணும் கூட தப்பிச்சுக்கிறாங்க. ஆனா இந்த ஆன்மீகத்துல இருக்கிறாங்க, ஒரு குருமார்கிட்ட கூட இருக்கலாம், இல்ல ஒரு ஜீவ சமாதி தொடர்பு இருக்கலாம், இல்ல நம்ம குடும்பத்திலேயே ஏதாவது ஒரு சக்தி மிக்க ஆண்களோட ஆட்களோட தொடர்பு இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கலாம். இத்தனை இருக்கிறவங்க தான் சுலபமா இந்த வலையில சிக்கிறாங்க. ஏன்னா அவங்க நம்பிக்கை சார்ந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. பிரியமானவர்களை, நான் இதுல ஒரு முக்கியமான விஷயத்த அடிப்படையா சொல்றேன். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நான் என் சொந்த அப்பாவை நம்புவேன், நாலு வீடு தள்ளி இருக்கிற எனக்கு அப்பா மாதிரி இருக்குன்னு சொல்றவன் நம்ப மாட்டேன். அதே மாதிரி நம்மளை படைச்ச கடவுள்னு ஒருத்தரை நீங்க நம்புனீங்கன்னா ஆன்மீகத்துல இல்ல அவரை குரு வடிவத்துல பாக்குற மாதிரி இருந்தா அந்த குரு உங்களுக்கு உதவி பண்ணுவாரு. இந்த ரெண்டு பேரை நம்ம சொந்த அப்பா மாதிரி கருதி அவங்க கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணணும், அவங்க கிட்ட நம்ம சொல்லணும். இவங்களை நம்பாம ஒரு தேர்ட் பார்ட்டி, ஒரு தேர்ட் பர்சனை நான் உன்னோட உனக்கு ஒன்று சூன்யம் வச்சிருக்காங்க, உனக்கு வந்து பில்லி வச்சிருக்கிறாங்க, செய்வனை செஞ்சு வச்சிருக்கிறாங்க, உன் வயிற்றுக்குள்ள இருக்கும், உன் வீட்டுக்குள்ள இருக்கு, உனக்கு உடம்பு சரியில்லை, உன் தொழில் இப்படி பாதிக்கும்னு இப்படி சொல்லக்கூடிய நெகட்டிவ் விஷயத்த முதல்ல நம்ம எடுத்து நம்ம உயிர் பயத்துக்கு ஆளாகிறோம். நம்ம என்ன பண்றோம், இதுல இருந்து தப்பிச்சுக்கணும்னு நினைச்சிட்டு எப்படி தேர்ட் பர்சனை சார்ந்து இருக்கிறோமோ அது மாதிரி அவங்கள நம்ப ஆரம்பிக்கிறோம். சரி, இந்த மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க சார், ஒரு சிலர் சால்வ் பண்ணாங்கன்னா சரி, வெரி குட், நீங்க சொல்றது சரியான விஷயம். ஆனா அவங்களோட பின்புலத்தை நீங்க யோசிச்சீங்களா? பின்புலத்தை பார்த்தீங்களா? அவங்க எப்பேற்பட்ட ஆட்களா இருக்காங்க? அவங்க ஒரு குருமாரா இருக்கிறாங்களா? எந்த ஒரு குருமாரும் உண்மையான குருமார்களா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நல்ல ஞானத்துல இருக்கிறவங்களா சரி, யோகத்துல இருக்கிறவங்களா சரி, உங்களை பத்தி உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆனாலோ இல்ல உங்களுக்கு துன்பம் துயரம் வந்தாலோ அஞ்சு பைசா கூட உங்ககிட்ட வாங்காம, உங்ககிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, உங்க மேல இருக்கக்கூடிய அன்புனாலையும் பாசத்தாலையும் கருணையினாலையும் உங்களை கூப்பிட்டு இப்படி இருக்காதப்பா, அப்படி இருக்கண்ணா, இந்த மாதிரி பண்ண உன் உடம்பு சரியாயிரும், பயந்துக்காத, நம்மளை படைச்ச இறைவன் இருக்கான், பிரபஞ்ச பேராற்றல் இருக்குது, உனக்குள்ளே சக்தி இருக்குது, அதை எப்படி சரிப்படுத்தணும், நீ காசு செலவு பண்ண வேண்டாம், இப்படி இரு, நம்பு, முதல்ல உன்னோட ஜீவசக்தியா ஜீவசக்தியை நம்பு, கடவுளை நம்பு, குருவை நம்புன்னு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க தான் உண்மையான குருனா குருமார்கள், அவங்க தான் உண்மையான பரிகாரம் சொல்றவங்க. இதை விடுத்து எந்த ஒரு உண்மையான குருமாரும் சரி ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாங்க. எந்த பூஜை புனஸ்காரங்களுக்காக பணம் வாங்கி தன் சிஷ்யனை காப்பாத்துறதுக்கு எந்த ஒரு குருமாரும் உண்மையான குருமார்கள் விரும்ப மாட்டாங்க. சரி, ஓகே, வேற ஒருத்தங்க பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி உங்களோட செய்வினை எடுக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்களேன். அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க ஒரு கோயில்ல அவங்கள சந்திக்கலாம், போற வழியில சந்திக்கலாம், இல்லைன்னா நீங்க நீங்களே போய் சரண்டராகி விழுகலாம். எனக்கு உடம்பு சரியில்லைங்க, எனக்கு அப்படி ஆயிடுச்சுங்க, இப்படி ஆயிடுச்சுங்க, எனக்கு தொழில் முடக்கமாயிருச்சுங்க, எனக்கு கல்யாணம் ஆகலைங்க, அப்படிங்க இல்லைங்க, எனக்கு தோஷங்க, நீங்களா போய் என்னை கொஞ்சம் காப்பாத்துங்க, எனக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட நீங்க போய் விழுங்கும் போது உங்களோட பலவீனத்தை பிடிச்சிக்கிறாங்க, உங்களோட பின்புலத்தை பாக்குறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் கேட்பீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க உங்களோட உடம்பு சரியில்லாம இருக்கிறதுக்கும் உங்களோட தொழில் முடக்கத்துக்கும் உங்களுக்கு வர பிரச்சனைகளுக்கும் அவங்க ஒரு காரணத்தை வச்சு அந்த பொம்மைக்கு பெயிண்ட் அடிச்சு லிப்ஸ்டிக் போட்டு போட்டு வச்சு அலங்கரிச்சு உங்ககிட்ட கொடுக்குறாங்க. எப்படி? ஒருத்தங்க உங்க மேல செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்க, இல்லைன்னா ஊர்க்கண்ணெல்லாம் உங்க மேலதான் இருக்கும், உங்க மேல பொறாம நீங்க வளர்ச்சி அடைறது பாருன்னா நமக்கு இப்படி சொல்லிட்டா நம்ம அப்படியே மேல நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் நீங்க விழுகிறீங்க. எதுக்குங்க பயந்துக்கிறீங்க? ஆன்மீகத்தில் இருக்கிற உங்களுக்கு எதுக்கு பயம் வருது? உங்க குருநாதரை நம்புங்க, உங்க நீங்க வந்து கும்பிடக்கூடிய சாமியை நம்புங்க, சுப்ரீம் பவரை நம்புங்க. இதுக்கு மேலேயா இந்த சாதாரண பூஜை புனஸ்காரங்கள் முறைகள் உங்களை காப்பாத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை பண்ணக்கூடிய அந்த பூஜை புனஸ்கார முறைகளை பண்ணக்கூடிய உண்மையான குருமார்கள், அந்த பூஜை புரஸ்காரங்களை பண்ணி உங்களை ரெடி பண்ற குருமார்கள் கூட ஒரு ரூபா கூட கேட்க மாட்டாங்க. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எதுக்குங்க பணம்? பணத்தை வச்சு உங்களை சரி பண்றதுன்னா அப்போ உங்களோட கவனம், உங்களோட நம்பிக்கை, உங்களோட விழிப்புணர்வு எல்லாம் அந்த பணத்து மேல இருக்குது. அந்த பணத்தை கொடுத்து ஒருத்தவங்க பூஜை புனஸ்காரம் பண்ணா உங்களுக்கு எல்லாம் சரியாயிரும். அப்படி பார்த்தா இந்த உலகமே பணத்தை கொடுத்து எல்லா பூஜை புனஸ்காரம் சரி பண்ணி நேரம் எதுவுமே எந்த பிரச்சனையுமே இல்லாம போயிருக்கும். கொஞ்சம் யோசிங்க. ஆன்மீகத்துல இருக்கிறவங்க விழிப்புணர்வோட இருப்பீங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. படிச்சவங்க, நல்ல நாலேஜ் உள்ளவங்க, அறிவு உள்ளவங்க, ஞானம் உள்ளவங்க, ஒரு குருமார்கிட்ட இருக்கிறவங்க, நாலு விஷயம் தெரிஞ்சவங்க தான் இப்படி போய் ஏமாறுறீங்க. நீங்க கேட்கணும், அந்த மாதிரி உங்ககிட்ட நான் செய்வனை செஞ்சு வச்சிருக்குது, அதை நான் எடுக்க போறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எந்த எதை வச்சு என்கிட்ட செய்வனை செஞ்சிருக்குன்னு சொல்றீங்க? நீங்க பண்ணக்கூடிய பூஜை முறை எப்படி என்னை காப்பாத்தும்? கேளுங்க அவங்க கிட்ட. அவங்க அவங்கள நீங்க பேச விடுங்க, அவங்கள பயந்து நீங்க ஓட விடுங்க. நீங்க அவங்க வந்து சொன்னதை பயந்துட்டு போச்சு. சில பேர் வெளியில வந்து நான் ரொம்ப பயங்கரமா எனக்கு எல்லாம் ஆன்மீகத்துல அப்படி இப்படி என் கூட அப்படி இருக்கிறவங்க, பவர்ஃபுல்லான சக்தியா இருக்கிறவங்க ஆளுங்க இருக்கிறாங்க, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், நல்லா வெளியில வாய் வார்த்தை நல்லா பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பயந்து சாவாங்க. ஒரு சின்ன உடம்பு சரியில்லாம ஆனா கூட போச்சு, என் உயிர் போச்சு, அதுக்கு நான் ஏதாவது பண்ணணும், ஜோசியம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், பூஜை பண்ணணும், புனஸ்காரம் பண்ணணும், எனக்கு கண்ணு பட்டுருச்சு, என்னை செய்வனை வச்சுட்டாங்க, நான் என்னமோ ஆயிருவேன். இதுதான் உண்மையான தைரியமா? இதுதான் உண்மையான விழிப்புணர்வா? இதுதான் உங்களோட குரு பக்தியா? இதுதான் உங்களோட கடவுள் பக்தியா? எதுக்குங்க பயப்படணும்? இப்ப போகக்கூடிய உசுறு நாளைக்கு போகும், நாளானைக்கு போகும், நாளானைக்கு போகும். நம்மளோட கர்மா, நம்மளோட விதி என்னவோ அது வழி செலுத்தும் வழிக்கே செல்லுன்னு பெரியவங்க எதுக்கு சொல்லியிருக்காங்க? இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. கடைசியா நான் அடுத்தவங்க நாத்திகருங்கன்னு ஒரு விஷயத்துக்கு சொல்ல வரேன். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்க உண்மையிலுமே அறிவியலை நம்பக்கூடியவங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி கூட ஆன்மீகத்துல எல்லாம் தெரிஞ்ச நாலேஜ் இருக்கிறவங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, ஏமாறுறீங்கிறதா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒருத்தவங்க உங்களுக்கு ஏதாவது செய்வனை செஞ்சிருக்காங்க, பூஜை புனஸ்காரம்னா கேளுங்க, உரிமையோட கேளுங்க. எதுக்கு பணம்? பணத்தை வச்சு அங்க என்ன பண்ண போறீங்க? பணத்தினால அங்க என்ன நடக்க போகுது? அது எப்படி என் கர்மாவை மாத்தும்? எப்படி என் வினை பயனை மாத்தும்? நான் ஏற்கனவே செஞ்சது எப்படி மாத்தும்? ஒரு பொருள் வந்து என்னோட செய்வினை வெளியே எடுத்துட முடியுமா? அப்ப இந்த பொருளை வச்சு நம்ம உலகம் பூரா பிரசித்தி பண்ணலாமே, நீங்க உலகம் பூரா புகழ் பெற்றிருக்கலாமே, நீங்க இங்க வந்து உட்காந்துருக்கீங்க, ஏன் நீங்க எங்கிட்ட காசு வாங்குறீங்க? இப்படி ஒவ்வொரு கேள்வியும் அறிவோட, ஞானத்தோட, விழிப்புணர்வோட, எதுக்கும் பயம் இல்லாம கேட்கறவங்க தான் உண்மையான ஆன்மீகவாதி, உண்மையான ஞானம் உள்ளவங்க. இது இல்லைன்னா சாதாரண மனிதனுக்கும் விழிப்புணர்வு இல்லாத மனிதனுக்கும் நமக்கும் என்னங்க வித்தியாசம்? பிரியமானவர்களே, உங்களையெல்லாம் நான் வந்து இது எச்சரிக்கை பதிவுன்னு சொல்லிட்டேன், விழிப்புணர்வு பதிவுன்னு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நீங்க ஏமாறாதீங்க. சுப்ரீம் பவரை நம்புங்க, உங்களுக்குள்ள இருக்குது. இங்க பாருங்க, நம்ம சாப்பிட்றோம், நம்ம சாப்பாட்டை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அதை கண்டுக்கிறதே இல்லை. அது டைஜஷன் பண்ணுது, சக்தி கொடுக்குது, அதை வெளியே தள்ளுது. இதெல்லாம் ஒரு சக்தி பண்ணிட்டு இருக்குது. வெளியில போய் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ள அந்த சுப்ரீம் சக்தி வந்து அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு படைச்சு வச்சிருக்கிறான் இந்த பிரபஞ்சம். அதை பாருங்க. ஒரு நம்பிக்கையை பணத்திலையும் பூஜையும் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்து நான் சரியாவேன், நான் சரியாவேன், என் உடம்பு ஒண்ணும் இல்லைன்னு நீங்க உங்க மேல வச்சு பாருங்க. நீங்க கும்புற கடவுள் மேல வச்சு பாருங்க, உங்க குருநாதர் மேல வச்சு பாருங்க, அதிசயங்கள் நடக்கும். பெரிய பெரிய அதிசயங்கள்லாம் நடக்கணுங்கிறது இல்லைங்க, சின்ன சின்ன அதிசயங்கள் தாங்க வாழ்க்கை. அதனால தயவு செஞ்சு இந்த பதிவை எல்லாரும் கேட்டு உங்களுக்கு தெரிஞ்சு யாரெல்லாம் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இதை அனுப்புங்க. நான் எந்த ஒரு வீடியோ இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பணத்துக்காக போய் நம்மளோட நம்பிக்கை இழந்தா அப்புறம் என்னங்க நம்ம வாழ்க்கை, நம்ம என்னங்க நம்பிக்கை? எல்லாம் நம்பிக்கையோட இருங்க, ஆரோக்கியமா இருங்க, சந்தோஷமா இருங்க, விழிப்புணர்வோட இருங்க, சக்தி உணர்வோட இருங்க. நீங்க நம்புற குருநாதர், நீங்க நம்புற சுப்ரீம் பவர், உங்க பிரபஞ்சம் உங்களை காப்பாத்துன்னு சொல்லிட்டு தைரியத்தோடனும் தன்னம்பிக்கையோடனும் உறுதியோடனும் சக்தியோடனும் இன்னொரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.